கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான் போல பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகா தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசியல் விஷம்தான். கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா. பொண்டாட்டி புள்ளைங்க தொல்லைங்க இல்ல இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்லை ஏன்னா சாமி மடம் தானே. ஓ மேஸ்திரி கலவை கலந்து குடிக்கிறாரே. ஓ ஓ சித்தாளு பொண்ண நினைச்சு இடிக்கிறாரே. இயக்குனர் யாரு அங்க பாரு புலம்புறாரு. 100 மில்லிய அடிச்சா போதை இல்லையே, 100 தாண்டுனா நடக்க பாதை இல்லையே. கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா. அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்க வந்தா டப்பாங்குத்து தானே, ஓவரா ஆச்சுதுன்னா வெட்டு குத்து தானே. ஓ ஓ எங்களுக்கு தண்ணியில கண்டம் இல்ல, எங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டும் இல்ல. கட்சிக்கார மச்சி என்ன ஆச்சு, வேட்டி அவுந்து போச்சு. ரோட்டு கடையில மனுஷன் மாலிய பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிய பாரு. கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா. அடி மூப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசியல் விஷம்தான். கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசியல் விஷம்தான். கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா.